Ramadan நோன்போட மூணாவது நாளில் நம்ம இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக iftar எல்லாம் முடிஞ்சிருச்சு. காலையில் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன். வெளியில் போயிட்டு வந்தாலே இப்போ வெயில் வேற ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே தலைவலி வந்தது. எல்லா ஐட்டமும் பண்ணி வச்சுட்டு எப்போதுமே நோன்பு திறக்கும் போதே நான் வந்து முன்னாடியே டீ போட்டு வச்சிடுவேன். இன்னைக்கு தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இவங்க வந்து சரி நான் நீ தொழுதுகிட்டு நான் அதுக்குள்ளே டீ போட்டுடுறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு டீ போடுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொங்க விட்டு அடுத்த வேலையை வச்சுட்டாங்க. தலைவலியோடு இருக்கிறதுனால நைட்டு சகருக்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். ஸோ இன்றைக்கி iftar க்கு என்ன பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கால் கிலோ சிக்கன் இருக்குது. இது ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சது. இப்போ வெளில எல்லாம் போகிறோம் அவசரமாக அல்லது மற்ற வேலைகள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம், அதோட இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை கைக்குத்த அளவுக்கு, கொத்தமல்லி இலைகள், காய்கறிகளில் பீன்ஸு, கேரட்டு, கோஸு, பச்சை பட்டாணி இதை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். என்ன தான் செய்ய போகிறேன் அப்படின்றதான் பார்க்குறீங்களா? ஆமாங்க, murtaba தான் நம்ம செய்ய போகிறோம். இதுவும் நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்றது. என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகியை தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ maggi masala ரெண்டு பேக்கெட் இதோட சேர்த்துருக்கேன். இது போக காரத்துக்காக நம்ம Kayal Samayal கறி மசாலா பவுடரும் இதோட சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. நோன்பு திறக்கும்போது ரொம்பவே டீப் ஃப்ரை பண்ணுற பொருட்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற மாதிரியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி வேகிற அளவுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ murtaba இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெல்லாம் நிறைய நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி எண்ணெயும் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மட்டும் நான் இதில் நல்ல நீட் நீட்டமாக கட் பண்ணதை இதோட சேர்க்குறேன். சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ சிக்கன் வேகிற வரைக்கும் கொஞ்சமாக வேக வச்சுட்டு இப்போ தண்ணி நம்ம நூடுல்ஸ் வேகிற அளவுக்கு ஊற்றிருக்கோம். அதோட இந்த ஒரு நூடுல்ஸ் ரெண்டு பேக்கெட் மட்டும் நான் உடச்சி இதில் சேர்க்குறேன். இது நோன்பு திறந்துட்டு நம்ம சாப்பிடும்போது நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதை நான் வந்து முன்கூட்டியே செஞ்சு வச்சுட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நான் செஞ்சு வச்சதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது கூட கடைசியாக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன்ஸையும் கொத்தமல்லி இலைகளையும் நம்ம கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். நமக்கு இன்னுமே கொஞ்சம் ஸ்பைஸ் அதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம இந்த ஃப்ளேவர் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இதை முட்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இதை ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த டைமில் நம்ம ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம செஞ்சு மாவு பிசைஞ்சு அதெல்லாம் டைமை வேஸ்ட் பண்ணுற டைமை வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்கும். எவ்வளோ ஷார்ட்டாக அதுமாதிரி நம்ம சீக்கிரமாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி உள்ள ரெசிபிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் மேலே வந்து நான் ஃபுல்லாக முட்டை வந்து அப்ளை பண்ணிடுறேன். அதுக்கு மேலே நல்ல உள்ள ஸ்டஃபிங்கும் வச்சிடுறேன். வச்சுட்டு ஓரத்தில் நல்ல முட்டையை திரும்பவும் நினச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மடித்து வச்சுடுங்க. ரொம்ப நம்ம வந்து முட்டை அப்ளை பண்ணாலும் என்ன ஆகும்னா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதனால் உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து நீங்கள் அதிக எண்ணெய் இல்லாமல் நார்மலாக ரொம்ப கொஞ்சமாக செஞ்சு வைங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது நம்ம சும்மா இருக்க டைமில் நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நோன்பு திறந்ததுக்கப்புறம் வெயிலும் அதிகமாயிட்டே இருக்குது. லெமன் ஜூஸ் எப்போதுமே சேர்த்துங்க. அந்த லெமன் ஜூஸில் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதி லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒன்று சீனியில் நல்லா கரைச்சிங்க. அப்படி சீனி சேர்க்காதவங்க கல்கண்டை பொடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Organic rose milk essence syrup வந்து நான் யூஸ் பண்ணுற எசன்ஸ் கிடையாது. அது தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு கொஞ்சம் புதினா இலைகளும் இதோட சேர்த்துக்குங்க. சப்ஜா சீட்ஸை ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட கலந்து வச்சிட்டோம்னா போதும். நம்ம நோன்பு திறக்கும் போது அப்படியே ஒரு ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் நமக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் இமீடியட்டாக பண்ணுறதுனால நம்ம வந்து இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கோம். இதே இது நீங்கள் காலையிலே செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாலே போதும். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான ஆர்கானிக் சர்பத் நம்ம குடிக்கலாம். அதே மாதிரி கடப்பாசி டெய்லி எங்கள் வீட்டில் தேவைப்படும். அந்த ஒரு பாதி கடல் பாசியை நான் வந்து இதில் பிளெயின் கடப்பாசி தான், அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதி கடற்பாசி எடுத்திருக்கோம். அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைஞ்சதுக்கு அப்புறம் இதில் கொஞ்சமாக சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சீனி கரையணும், அப்போ தான் வந்து நமக்கு பால் வந்து திரையாமலும் இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பால் சேர்த்த உடனேயும் நல்லா பால் தெரிஞ்சிடுது அப்படின்ட்டு. கடற்பாசி செய்யும் போது நல்லா பாலை தனியாகவே ஒரு பக்கம் காய்ச்சிங்க. நல்ல சூடான பாலை இதோட ஊற்றிட்டு உடனடியாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பால் வந்து தெரியாது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வெறும் பாலை மட்டும் எடுத்து தனியாக ஒரு தட்டில் ஊற்றி வச்சிடுறேன். இதை பார்க்குறதுக்கு தேங்காவை தூவி போட்ட மாதிரி கட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஆர்கானிக் ரோஸ் மில்க் சிரப்பை தான் இதுக்கு கலருக்காக நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அப்பப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக்காக நம்ம பசங்களுக்கு கொடுக்க பார்க்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இதை வடிகட்டி நம்ம ஊற்றணும். இப்படி வடிகட்டி ஊற்றும் போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் திப்பி இருக்கிறது கூட இல்லாமல் நமக்கு கடப்பாசி ரொம்பவே சாஃப்டாகவும் வரும். அதுமாதிரி மேலே இருக்கிற பபுள்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடுங்க. நோன்பு நேர கேள்வி மூணு, இதோட ஆன்சரை வந்து nine double zero three eight six zero six one six இதுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கடற்பாசி நம்ம ஆல்ரெடி உரைச்சி வச்சது நல்லாவே செட் ஆகிட்டு, உடனே செட் ஆகணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உடனே செட் ஆகிடும். இது வந்து பாதி தான் வந்து நமக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கணும், செட் ஆகிருக்கணும். ஸோ அந்த டைமில் இப்படி கட் பண்ணி வச்சுருக்க நம்ம கடற்பாசியை, வெள்ளை கலர் கடற்பாசியை பார்க்கும்போது தேங்காய் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் சாஃப்டாகவும் இளநீரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
கமெண்ட்ல கடல் பாசி அப்படின்னு டைப் பண்ணுங்க. நிறைய கடல் பாசி ரெசிபிஸ் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம ஸ்ப்ரிங் ரோல் ஷீட்டில் செஞ்சுருக்க murtaba, noodles murtaba தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஆறு மணி ஆறு இருபதுக்கு வாங்கினா ஆறு மணிக்கு நம்ம இதை ரெடி பண்ணலாம். சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தவால எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுக்கலாம். இது இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் எப்படி செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம murtaba கொஞ்சமாக செஞ்சுருக்கிறது அதுவே வந்து ஒன்றே நமக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும். இருந்தாலும் டீ குடிக்கிறதுக்கு நமக்கு சமோசா இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் கஞ்சோட சாப்பிட போது. ஸோ அதுவும் வந்து கடையில் இன்றைக்கி வாங்கிட்டோம். பசங்க ரெண்டு பேரும் நல்லா iftar டேபிளை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ எப்போதுமே நம்ம ஈத்தப்பழத்தோடு தான் நம்ம நோன்பு திறக்கணும். எவ்வளோ தான் இருந்தாலும் அந்த ஈத்தப்பழமும் தண்ணியும் வச்சு தான் நோன்பு திறக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரி மனசு வந்து நிறைவாக இருக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸும் எடுத்துங்க, உடம்புக்கு நல்லது. ரொம்ப ஆயிலி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்லாம். இந்த கஞ்சியில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஏன் அப்படின்னா அரிசியில் கா கார்போஹைட்ரேட் இருந்தாலும் இதில் பருப்பு அப்புறம் சிக்கன் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது கடப்பாசி நல்ல பக்குவமாக பண்ணோம் அப்படின்னா அப்படியே பார்த்திங்கன்னா ஹல்வா மாதிரி இருக்கும். திரும்ப அப்படி பவுலை கவுத்துனாலே போதும், நமக்கு அப்படியே புட்டிங் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வெயில் காலம் அப்படின்னும் போது இந்த கடப்பாசியை அதிகமாக எடுத்துங்க. நன்னாரி சர்பத்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரெகுலராக சப்ஜா சீட்ஸு இதெல்லாம் சேர்த்துக்கும் போது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ramadan கேள்வி பதிலுக்கான பதிலை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனதுக்கப்புறம் இங்கே வந்து கீழே கொடுத்துருக்க கமெண்ட்டை வந்து நீங்கள் அங்கே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ டீ குடி தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த முர்த்தபாவே சாப்பிட்டோம் இன்றைக்கி. அப்புறம் வந்து பயங்கர தலைவலி. ஸோ டீ போடலாம் அப்படின்ட்டு நான் போடுறதுக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்ட் போட்டு வச்சுட்டாங்க. ஸோ என்றைக்காவது ஒரு நாள் இன்சிடென்ட் இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னா இப்படி தான் ஆகும். இவங்க நிறைய வேலை செய்வாங்க, ஆனால் டீ மட்டும் போடும்போது எப்போதுமே பாலையும் பொங்க விட்டுருவாங்க, டீயும் பொங்க விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் இன்சிடென்ட் உங்கள் வீட்லேயும் நடக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.